கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலேயும் தலைப்பு, உங்களுக்கு கிடைத்திருக்கிற வாய்ப்பை நீங்கள் தவற விடாதீர்கள். தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் நியாயாதிபதிகள் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 12வது வசனம். கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். ஒரு பயந்தாங்கொள்ளியை கர்த்தர் பராக்கிரமசாலியாக மாற்றுகிறார். கிதியோன் மீதியானியருக்கு பயந்து தன்னுடைய கோதுமையை கோதுமை நிலத்திலே அடிக்காதபடிக்கு திராட்சை ஆலை பக்கத்திலே அடித்துக் கொண்டிருந்தான். அப்பொழுது அவனை பார்த்து தான் சொன்னார், இந்த பலவீனமானவனை, இந்த பயந்தாங்கொள்ளியை ஆண்டவர் பலசாலியாக மாற்றுகிறார். பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். அப்போ சொல்றான், ஆண்டவரே நீங்க என்னோடு இருந்தால் ஏன் எங்களுக்கு இந்த நஷ்டம் கஷ்டம்லாம் வருகிறது, நீ போ. அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, நீ இஸ்ரவேலை மீதியானின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறது நான் அல்லவா? அதற்கு கர்த்தர் உன்னோடே கூட நான் இருப்பேன், ஒரு மனுஷனை முறியடிப்பது போல மீதியானியரை முறியடிப்பாய் என்றார். அப்பொழுது கிதியோன் தன்னிடத்தில் இருந்த 32,000 பேர், அதை அந்த 32,000 பேருக்கு டெஸ்ட் வச்சான். அந்த பயமும் திகிலும் உள்ளவர்கள் ஓடிப்போங்கன்னு சொன்னான். 22,000 பேர் போயிட்டாங்க. மீதி 10,000 பேர், 10,000 பேருக்கு டெஸ்ட் வச்சான். நதி ஓரத்தில் போய் தன்னை தண்ணீரை ஒரு நாய் நக்குகிற பிரகாரமாக அதை தன் நாவிலே நக்குகிறவன் எவனோ அவனை தனியே நிறுத்து என்று சொன்னான். முழங்கால் ஊன்றி அந்த குனிகிறவன் எவனோ அவனை தனியே நிறுத்து என்றார். அப்படி நாய் நக்குகிற பிரகாரமாக அந்த தண்ணியை குடித்தவன் 300 பேர். அந்த 300 பேர் கையில் ஒரு பானையும் ஒரு தீவட்டியும் எக்காலத்தையும் கொடுத்தான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பானையை உடைக்கும் போது உள்ளே இருக்கிற வெளிச்சத்தை கண்டு மீதியானியர்கள் ஓடிப்போவார்கள், எக்காலத்தை ஊதும்போது ஓடிப்போவார்கள் என்று கிதியோன் சொன்னான். நான் செய்கிறது மாதிரியே செய்யுங்கன்னு சொன்னான். அப்படியே 300 பேர் கையில் 300 பானையை கொடுத்தான். அந்த பானை எதை குறிக்கிறது? நீங்களும் நானும் தான். நம்முடைய வாழ்க்கை உடைக்கப்படுகிற பாத்திரமாக மாறும்போது நமக்குள் இருக்கிற இயேசு என்ற வெளிச்சத்தை பார்த்து எதிரிகள் புறமுதுகு காட்டி ஓடி போயிடுவார்கள். அப்படியாக எக்காலத்தை ஊதும்போது அவர்கள் ஓடி போய் விடுவார்கள். அப்படி செஞ்ச பொழுது அவர்கள் எல்லாரும் புறமுதுகு காட்டி ஓடினார்கள். அவர்கள் எல்லாரையும் முறியடித்தார்கள். அப்படியாக அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இது சம்பந்தமான ஒரு பலவீனமானவனையும் கர்த்தர் பலசாலியாக மாற்றினார். ஒரு கிரேக்க தேசத்திலே ஒரு ஓவியன் இருந்தான். அவன் எப்பொழுதும் ஓவியம் வரைந்து கொண்டே இருப்பான். திடீர்னு அவனுக்கு சோர்வு வந்து விட்டது. என்னுடைய ஓவியத்தை யாரும் பாராட்ட மாட்டேங்கிறாங்க, எனக்கு யாரும் இன்னும் ஓவியம் வரைவதற்கு ஆள் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எதுவும் ஆர்டர் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி திடீரென்று ஒரு நாள் ரோம அரசாங்கத்திலிருந்து ஒரு ஆர்டர் வந்தது. அந்த ரோம சக்கரவர்த்தி, அந்த ரோம மன்னன் ஒரு ஆர்டர் கொடுத்தான். ஏனென்றால் அவன் வேட்டையாடுவதில் வல்லவனாய் இருந்தான். அவன் வேட்டையாடி வேட்டையாடி அந்த சிங்கம் ஒரு சமயம் அவனை அடித்து இடது கன்னம் பழுதடைந்து விட்டது. வலது கால் உடல் ஊனமுற்றதாகிவிட்டது. என்னுடைய சரீரத்திலே அங்கவீனம் இல்லாதபடிக்கு யார் இந்த ஓவியத்தை வரைகிறார்களோ அவர்களுக்கு 10 மூட்டை பொற்காசுகள் கொடுக்கப்படும் என்று சொன்ன செய்தி இந்த ஓவியனுக்கு, கிரேக்க தேசத்தில் இந்த ஓவியனுக்கு கிடைத்தது. நான் வரைகிறேன் என்று சொல்லி அவன் புறப்பட்டு போனான். போன பிறகு நான் வரைகிறேன் ராஜாவே அப்படின்னு சொன்னான். சரி, வரைந்து காட்டு அப்படின்னு சொன்னான். அப்பொழுது திறமையாக தன்னிடத்தில் இருந்த திறமையை அவன் காட்டினான். அப்பொழுது இடது பக்கம் கண்ணு சிதைந்து போன கண்ணை தெரியாதபடிக்கு அப்படியே அந்த பக்கம் இடது பக்கமாகவே இருக்கிறது மாதிரியே வலது காலில் உடல் ஊனமுற்ற காலை அப்படியே சிங்கத்தின் தோலை அதில் போட்டு அப்படியே மறைச்சிட்டான். ஸோ இடது கண்ணும் தெரியல, வலது கண்ணு மட்டும்தான் தெரியுது. வலது கால் உடல் ஊனமுற்ற காலை சிங்கத்தோல் போட்டு மூடிட்டான். ஸோ ராஜா கூப்பிட்டு, எப்படி நீ இவ்வளவு திறமையா நீ என்னுடைய சரீரத்திற்கு அங்கவீனத்தை நீ அதை தெரியாதபடிக்கு வரைந்தாயோ, உனக்கு 10 மூட்டை பொற்காசுகள் என்று சொல்லி அவனுக்கு கொடுத்து அவனை தைரியப்படுத்தினார், பாராட்டினார். அதன் பிறகு அரண்மனையிலே அவனை ஓவியக்காரனாக வைத்து விட்டார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களையும் கர்த்தர் உங்களை ஒரு நாள் தேடி வருவார். நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். உங்களுக்கு இருக்கிற திறமையை, உங்களுக்கு இருக்கிற வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து அந்த ராஜா 10 மூட்டை பொற்காசுகள் கொடுத்தார்னா இயேசு ராஜா அதை காட்டிலும் அளவில்லாமல் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் எதையோ நினைத்து கலங்கி பயந்து போயிருக்காங்க. அந்த பயத்திலிருந்து ஆண்டவரை கிதியோனை ஆண்டவரை விடுதலாக்கிற தேவன் பராக்கிரமசாலியை நான் உன்னோடு கூட இருக்கேன்னு சொன்னது போல ஒவ்வொரு பிள்ளைகளோடும் கூட இருந்து எல்லா பயத்திலிருந்தும் வியாதியிலிருந்தும் பலவீனத்திலிருந்து விடுதலை ஆக்கி கர்த்தர் இவர்களை ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம். இந்த மழை பனி ஆண்டவரை புயல் எதுவும் சேதப்படுத்தாதபடி பாதுகாத்துக் கொள்ளும். ஒவ்வொருவருடைய தேவைகளையும் சந்தியும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.